233 மாவட்டம் 32 33 சார்பாக இன்றைக்கி Rotary Club Madras T Nagar சார்பாக மாபெரும் கண் மருத்துவ முகாம். அதாவது எப்படின்னா, தானத்தில் சிறந்தது கண் தானம். ரோட்டரியில் செய்யாத அவனியே கிடையாது. எல்லா அவனியிலும் ரோட்டரி வந்து பப்ளிக் இமேஜ்லேயும் சரி, பப்ளிக் சேவையிலையும் சரி, எல்லாத்துலேயும் சிறப்பாக பண்ணிகிட்ருக்குறோம். இந்த Rotary Club of Madras T Nagar சார்பாக 23 வருஷமாக இந்த ஐ ராலி பண்ணிகிட்ருக்குறோம். எவ்வளோ பேர் கண்ணு தானம், கண்ணு பார்வை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அதுக்காக பண்ணுற ஒரு இது நிகழ்ச்சி தான். மாபெரும் ரேலி பண்ணியிருக்கோம். எல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் வந்திருக்காங்க, ரோட்ராக்டர் வந்திருக்காங்க, ரொட்டேரியன்ஸ் வந்திருக்காங்க. எவ்வளோ தான் நம்ம எவ்வளோ மக்கள் சொன்னாலும் ஒரு செலிப்ரிட்டி சொன்னால் தான் எல்லோரும் கேட்பாங்கன்னு சொல்லி தான் இந்த ஈவெண்ட்டை நடத்துகிறோம். எவ்ரி இயர் இதில் இந்த செலிப்ரிட்டியில் வராத ஆளே கிடையாது. எல்லா சினிமா நடிகர்கள், பிரபல கிரிக்கெட் பிளேயர் எல்லாரும் வந்திருக்காங்க. எதுக்காகன்னா சாதாரணமாக நம்ம சொன்னால் யாரும் பார்க்க மாட்டாங்க, நியூஸில் கேட்க மாட்டாங்க, எல்லோரும் வர மாட்டாங்க. ஒரு செலிப்ரிட்டி வந்து சொன்னால் தான் தானத்தில் சிறந்தது கண் தானம். இன்றைக்கி suhasinimaniratnam வந்து எங்களை விழாவை சிறப்பித்திருக்காங்க. ரோட்டரி சார்பாக அவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.